ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உடம்புல ஃபேட் எப்படி உருவாகுது, அதிக உடல் பருமன் எப்படி ஆகுது, அதை எப்படிலாம் குறைக்கலாங்க தான் இந்த வீடியோ. அதாவது நம்ம உடம்புக்கு தேவையான கலோரிகள் இருக்கும். இந்த கலோரிகள் வந்து தேவையான அளவுக்கு மீறி அதிகமாக எடுக்கும்போது ஃபேட்டாக உருவாகுதுங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு மனுஷனுக்கு ஆண்களாக இருந்த 2000 கலோரியிலேருந்து 2200 கலோரி வரைக்கும் எடுத்தாலே போதும். இதுவே பெண்களாக இருந்தால் 1600 கலோரியிலேருந்து 1800 கலோரி எடுத்தாலே போதுங்க. நம்ம தேவைக்கு அதிகமாக நம்ம சாப்பிடும்போது அது உடம்புல போய் சேர்ந்துக்குது. இதனால தான் வந்து ஃபேட்டு அதிகமாகுது. இதனால தான் உடல் எடை அதிகரிக்குது. இது குறைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேவையான பொருள் என்னங்கிறதுக்கு முன்னாடி தேவையில்லாத பொருள் என்னங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நீங்கள் ஜங்க் ஃபுட்டு, மைதாவில் செய்த ஐட்டம் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. கேக்கு, பிஸ்கெட்டு இந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் தவிர்த்துடுங்க. அதே மாதிரி வெள்ளை சர்க்கரையும் வந்து உங்களோட கார்போஹைட்ரேட்டு சர்க்கரையோட அளவு இதுவும் வந்து நம்ம உடம்புக்கு வந்து கெட்ட கொழுப்பை வந்து அதிகப்படுத்தும். அதனால் இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் காலையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்திரிக்கும் போது மார்னிங் டெய்லி ஒரு ரொட்டீன் வச்சுக்கோங்க. வாக்கிங் போங்க. டெய்லி வாக்கிங் ஒரு 3000 ஸ்டெப்பாவது நடங்க. டெய்லி 3000 ஸ்டெப்பு நடங்க. இப்போது இந்த மாதிரி நடக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கலோரி, அதாவது கெட்ட கொழுப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமாக இருக்குது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். நம்ம ஆக்டிவிட்டி பண்ண பண்ண தான் அது குறைய ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஸ்கிப்பிங் பண்ணலாம். ஸ்கிப்பிங் பண்ண முடியாதவங்க அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூம்பா டான்ஸ் இருக்குது, ஜூம்பா பண்ணலாம், யோகா பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம உடல் இயக்கங்கள் அதிகமாக அதிகமாக நம்ம உடம்போட அந்த ஃபிட்னஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி ஜிம்முக்கு போகலாம். ஜிம்முக்கு போகும்போது அதுவும் வந்து நம்ம அதிகளவு நம்ம உடல் இயக்கம் அதிகமாகறப்ப நம்ம தேவையில்லாத கலோரிகள் வந்து எரிக்கப்படுதுங்க. அப்போது வந்து நமக்கு உடல் எடை வந்து பைய பைய இந்த கெட்ட கொழுப்புலாம் குறைஞ்சு குறைஞ்சு இப்போ ஃபிட் ஆகும். இதை என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு ரொட்டீனாக பண்ணுங்கள். ஒரு மாதம் 2 30 நாள் சேலஞ்சாக வச்சு பண்ணுங்கள். அதே மாதிரி 90 நாள் சேலஞ்சு, 100 டேஸ் சேலஞ்சு, இப்படி ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம ஆக்டிவிட்டி பண்ணும்போது தொடர்ந்து பண்ணணும். பண்ணிகிட்டு இருக்க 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 நம்மளோட உடல் இயக்கம் அதிகமாக ஆக எடை வந்து குறைய ஆரம்பிச்சிரும். உடம்பு வந்து கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இந்த தேவையில்லாத கலோரிகள் வந்து எரிக்கப்படுறதுனால நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகள்லாம் வந்து போயிட்டு குட் ஃபேட்டு வந்து அதிகமாகுங்க. அதுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணி குடிக்கணும். முதல் விஷயம் நம்ம இன்டேக்காக எடுக்கிறதுக்கு என்ன ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நிறைய குடிங்க. தண்ணி எவ்வளோ குடிக்கணும் அப்படின்னா ஒரு 20 கிலோ இருக்கும் அப்படின்னா 1 லிட்டர். இதே 40 கிலோ இருக்கும் அப்படின்னா 2 லிட்டர். 60 கிலோ இருக்கும் அப்படின்னா 3 லிட்டர் தண்ணி. 20க்கு 1 அப்படிங்கிற மடங்கில் வச்சு நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி காலையில் டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் இந்த லெமன் போட்டு இது புதினா, லைட்டாக இஞ்சி, தேன் கலந்து ஒரு சூடான தண்ணியில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குடிங்க. இது வந்து நமக்கு உடம்புக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜி கொடுக்கும். அதே மாதிரி நம்ம உணவில் வந்து நிறைய காய்கறி, பழங்கள், இறைச்சிகள்லாம் சேர்த்திக்கலாங்க. அதில் காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் வந்து டிஃபனாக இட்லி எடுத்துக்கலாம். நீங்கள் அதிக குவான்டிட்டி எடுக்கணும்னு இல்லை, கம்மியான குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. இட்லி கூட சாம்பார் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா தோசை, ஊத்தாப்பம் இந்த மாதிரி சாம்பார் சட்னியோட நார்மலாக எல்லாம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டயட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஓட்ஸ் கஞ்சி கூட எடுத்துக்கோங்க. கம்பல்சரி ஒரு முட்டையாவது ஒரு நாளைக்கு சேர்த்துக்கோங்க. இதுலேயும் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம வந்து கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன் இருக்க ஐட்டமாக எடுக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற வந்து கெட்ட கொழுப்புலாம் ஈஸியாக கரைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்கள் மதிய வேளையில் ஒரு வேளையாவது சிறுதானியம் எடுத்துக்கோங்க. கம்பு, சோளம் இந்த மாதிரி சிறுதானியத்தில் செய்த ஏதோ ஒரு ஃபுட்டு, சாதம் எது வேணாலும் பண்ணி சாப்பிடுங்க. அதே மாதிரி நம்ம சாப்பாட்டில் வந்து பருப்பு, காய்கறி, பொரியல், கூட்டு இந்த மாதிரி நார்மல் சாப்பாடு எல்லாமே சாப்பிடுங்க. அதே மாதிரி ரைஸ் கம்மி பண்ணிவிட்டு காய்கறி, வெஜிடபிள்ஸ் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இல்லை நான் நான்வெஜ்ஜு தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்க மீன், சிக்கன் இந்த மாதிரி மட்டன் எது வேணாலும் சாப்பிடுங்க, கம்மியாக சாப்பிடுங்க. நார்மல் மீல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரைஸ் வச்சுட்டு நீங்கள் எது வேணாலும் கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன் இருக்கிற சிக்கன் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபிஷ் எடுத்துக்கலாம். மீன் வந்து அதிக அளவு ப்ரோட்டீன் இருக்குங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து சுண்டல் எடுத்துக்கலாங்க. கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு ரொட்டீன் பார்த்தீங்க அப்படின்னா சேலட் எடுத்துக்கோங்க. வெஜிடபிள் சேலட் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரூட் சேலட் மாதிரி காய்கறி எல்லாம் போட்டு நீங்கள் இந்த மாதிரி சேலட்டாக பண்ணி சாப்பிடலாம். இப்போ சேலட் சாப்பிட்றப்ப இதில் கலோரிஸே இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி சாப்பிட்லாங்க. சப்பாத்தி வந்து 2க்கு மேலே சாப்பிட வேணாம். சப்பாத்தியும் கம்மி பண்ணி சாப்பிடுங்க. அதாவது கார்போஹைட்ரேட் இருக்க ஐட்டம்லாம் நீங்கள் கம்மி பண்ணி சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா சூப் எடுத்துக்கோங்க. சூப் வந்து வெஜிடபிள் சூப்பு இல்லை அப்படின்னா நான்வெஜ்ஜில் நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் சூப் எடுத்துக்கோங்க. ஆட்டுக்கால் சூப்பு, எது வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, சூப் எடுத்துக்கோங்க. இதுவும் உடம்புக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான். இந்த மாதிரி நீங்கள் ரொட்டீனாக பண்ணிட்டு வர வர நம்ம உடம்பு வந்து ஃபிட்டாகவும் அழகாகவும் மாறுவோங்க. ரொம்ப இளமையாக இருப்போம். இதை கண்டிப்பாக கம்பல்சரி பாருங்கள். அதே மாதிரி உணவு வந்து 7 மணிக்குள்ளே எடுத்துக்கோங்க இரவு. அதே மாதிரி 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா தூங்குங்க. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. மெடிடேஷன் பண்ணுங்கள். உடம்புக்கு வந்து ரொம்ப மனசுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக பண்ணுங்கள். ஃபிட்டான உடம்பு கண்டிப்பாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.